நேற்று நைட்டு 7 மணியிலிருந்து ஐபிஎல்லை பற்றின புராணம், அதை பற்றின பேச்சு தான் மிட் நைட் வரைக்கும்.
ம். ம்.
காலையில் கூட இந்த ஐபிஎல் ரசிகர்கள் தொல்லை தாங்க முடியல.
இப்போ வரையும் தாங்க முடியல.
ஆமாம், இன்னைக்கு வேற மேட்ச் இருக்குல்ல.
ம்.
நேற்று வந்து சிஎஸ்கே ஃபைனல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரே கொண்டாட்டம், என்டர்டெயின்மெண்ட் இருக்க வேண்டியதுதான், மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஆனால் நேற்று நம்ம யாரை தெரியுமா ரியலாக கொண்டாடி இருக்கணும்?
ம்.
UPSC எக்ஸாம் எழுதி நேற்று 933 பேர் தேர்வாயிருக்காங்க.
ம்.
அது ரிசல்ட் வந்து நேற்று வந்திருக்கு.
ம்.
முதல்ல 4 இடங்கள் பிடிச்சது பெண்கள் தான். இந்த முறை முதலிடம் பிடிச்சது டெல்லி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற இஷிதா அப்படிங்கிற மாணவி.
ஓகே.
ரெண்டாவது இடமும் அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கரிமா அப்படிங்கிற மாணவி.
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டில் எப்பயுமே ஒரு டாப் 20 டாப் 10 இதுக்குள்ள தான் இருப்பாங்க.
ம்.
பட்டு சில ஆண்டுகளாக அவங்க ரொம்ப பின்னோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அளவில் முதலிடம் பிடிச்ச மாணவினா அகில இந்திய அளவில் 107வது ரேங்க் எடுத்திருக்கிற ஜிஜி அப்படிங்கிற ஒரு மாணவி, பெரம்பூரை வந்து சேர்ந்தவங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் 117வது இடத்துல ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நபர், 147வது இடத்துல சரவணன் அப்படிங்கிற நபர். இவர் யாருன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் சப் கலெக்டராக பணியாற்றிட்டு இருக்கார்.
ம்ஹ்ம்.
அவர் வந்து தேர்வாயிருக்காரு. தமிழ்நாட்டிலிருந்து மொத்தம் 42 மாணவ மாணவிகள் இந்த UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அகில இந்தியத்தில் இப்போ நம்ம சொன்னோம்ல 933, அதில் 41 மாற்றுத்திறனாளிகளும்.
ம்.
அனைவருக்கும் நம்ம ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த அதிகாரிகள் தான் நமக்கு வந்து கலெக்டராகவோ இல்லை எஸ்பியாவோ பல போஸ்ட் வந்து உட்காருவாங்க.
ம்.
அவங்க தான் மக்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறாங்க.
ஆமா. கண்டிப்பா வாழ்த்துக்கள சொல்லிக்கலாம். அதே மாதிரி சென்னை மாநகராட்சி ஆணையரா இருக்கார்ல ராதாகிருஷ்ணன்.
ம் ம்
அவரோட பையன் அரவிந்த் ராதாகிருஷ்ணனும் வந்து 361வது ரேங்க் வாங்கியிருக்காரு. அவரும் வந்து அத கொண்டாடிட்டு இருந்தாரு.
ம்
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படின்னு அவரும் பதிவு பண்ணியிருந்தாரு.
ஆமாம், ஏன்னா பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, தன்னுடைய மகன் மகள் வந்து ஜெயிக்கிறப்ப எல்லாம் பூரிச்சில போவாங்க.
ம்.
அதுவும் யூபிஎஸ்சினா சும்மாவா?
கண்டிப்பா. ம். ஆமா.
ம்
நீங்க சொன்னீங்கல்ல பெற்றோர்கள பத்தி.
ம்
அதுல பெற்றோர்களே நெகிழ்ந்து போகிற வகையில ஒரு சிறுவன் வந்து ஒரு காரியத்த பண்ணியிருக்காரு. மகாராஷ்டிரால பால்கர் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல 14 வயது சிறுவனான பிரணவ்ங்கிறவரு இருக்காரு.
ம்
அவர் அம்மா வந்து டெய்லி மகாராஷ்டிரால வந்து தண்ணி கஷ்டம் இருக்கு. நம்மளே நெறைய செய்திகள் பார்க்குறோம்.
ம்
அவங்க ரொம்ப தூரம் நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். உடனே வந்து சில பேர்ட்ட உதவி கேட்டு என்ன பண்ணலாம்? எப்படி பண்ணலாம்? அப்படின்னு கேட்டுட்டு இவரே கிணறு தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. கிணறு தோண்டி இப்ப அதுல வந்து 20 அடியில தண்ணியும் வந்திருக்கு. அத தாண்டியும் அவரு தோண்டிட்டு இருக்காராம். இந்த செய்தி வந்து மகாராஷ்டிரா பூரா பரவியிருக்கு.
ம்
பல மாவட்டங்கள்லயும் இத பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்களாம் அங்க. நம்மளே இந்த மாரி பண்ணலாமே அப்படின்ட்டு.
இப்போ
ஒரு சிறுவன் வந்து முன்னுதாரணமாவும் இருந்திருக்காரு அங்க உள்ள மக்களுக்கு.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். நம்ம பெத்த மகன் வந்து நம்ம சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்லேயே கிணறு வெட்டியிருக்கான்.
ம். ஆ.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அந்த அம்மாவுக்கு.
ஆமா. கண்டிப்பா.
மகாராஷ்டிரா மட்டும் பரவாயில்ல, இப்போ நீ சொன்னது மூலமா தமிழக மக்களுக்கும் வந்து இந்த செய்தி வந்து போய் சேர்ந்துருக்கு.
போய் சேர்ந்திருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல மகிழ்ச்சியா இருப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி இன்னொருத்தரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாரு.
ம்
யாருன்னா டெல்லி பல்கலைக்கழகத்தோட முன்னாள் மாணவர்.
பிரதமர் நரேந்திர மோடி இருக்கார்ல, பாருங்க.
நீ 20,000 ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு அதை பத்தி பேசு, இல்லாட்டி கோர்ட்டுக்கு போக ரெடியா?
இல்ல இல்ல, நான் ரெடி இல்ல. அவரு சொல்லியிருக்காங்கல்ல அஃபிடவிட்ல, அதைத்தானே சொல்றோம். அவர் வந்து நம்ம பல்கலைக்கழகத்துல இருந்து 2 மாணவிகள் தேர்வாகியிருக்காங்களேன்னு ரொம்ப குஷியா இருப்பாரு.
அது நம்பர் 1 நம்பர் 2. நான் தான் இந்தியாவோட நம்பர் 1 சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த காலேஜ்ல இன்னொரு நம்பர் 1னா நமக்கு போட்டியா?
ம். ஆமா. போட்டியா அப்படின்னு நினைப்பாரா, பாராட்டிட்டு இருப்பாரு மனசுக்குள்ள. இங்க அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் பாராட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல அங்கேயே பாராட்டி இருக்காரு.
பாராட்டியிருக்காரா?
ஆமா, சிட்னிலேருந்து பாராட்டி இருக்காரு.
சரி, வந்ததுக்கப்புறம் இங்கே கூப்பிட்டு பாராட்டுவார். ஆனால் வந்து இந்த விவகாரம் இருக்குல்ல, இந்த சர்டிஃபிகேட் விவகாரம், அதில் வந்து கெஜ்ரிவால் கேட்டிருந்தாருல்ல சர்டிஃபிகேட்லாம் காமிங்கன்னு.
ம் ம்
அதில் ஏற்கனவே அந்த வழக்கில் ஃபைன் போட்டாங்க 25,000 ரூபா. இன்னொரு வழக்கு வந்து ஒன்று நடந்துட்டு இருக்கு அகமதாபாத்தில் உள்ள ஒரு லோக்கல் கோர்ட்டில்.
ம்
அங்கே வந்து இவர் அடிக்கடி வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புறாரு, ஃபோர்ஜரியான சர்டிஃபிகேட்டை தான் பிரதமர் காட்டிகிட்டு இருக்காருன்னுலாம் சொல்கிறாரு.
ம்
நாங்களே கேஸ் போடுறோன்னு குஜராத் பல்கலைக்கழக தரப்புலேருந்து கேஸ் போட்டிருக்காங்க.
ம்
அந்த கேஸில் இப்போ ஜூன் 7ஆம் தேதி வந்து நேரில் வந்து ஆஜராகுங்கன்னு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க கெஜ்ரிவாலுக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. ஐயோ, இந்த லோக்கல் கோர்ட்னாலே பயமா இருக்கேப்பா.
ம்.
இப்பதான் லோக்கல் கோர்ட் ஒருத்தர் வந்து எம்பி பதவியை உருவி விட்டாங்க, அடுத்து இவருக்கு சிஎம் பதவி உருவிடுவாங்களா?
உருவிட்டாங்க. சிஎம் பதவியெல்லாமா உருவாங்க?
ஏப்பா டெப்டி சிஎம்ஏ வந்து உருவினாங்களா இல்லையா கூட்டிட்டு போய்?
ஆமா, தூக்கி. ஆமா, ஜூன் 1ஆம் தேதி வரையும் அவருக்கு சிறைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பார்ப்போம். நான் டெல்லி பத்தி பேசுறப்ப நாடாளுமன்ற அந்த புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்பு வந்து மே மாசம் 28ஆம் தேதி நடக்க போகுது.
ம். ம்.
பிரதமர் மோடி தான் திறந்து வைக்கிறாருன்னு சொன்னதுக்கு பிறகு எதிர்கட்சிகள் எல்லாருமே விரும்பவே கிடையாது, கடுமையான எதிர்ப்பு.
ம்.
அவங்க வந்து 19 எதிர்கட்சிகள் சேர்ந்து ஒன்றாக கூட்டாக ஒரு அறிக்கை இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, the constitution of India article 79 படி எதிராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
ஏன்னா ஹெட் ஆஃப் ஸ்டேட் இன் இந்தியானா பிரசிடென்ட் தான், அதே மாதிரி பார்லிமெண்ட்டோட ஹெட்டுமே வந்து பிரசிடென்ட் தான்.
ம்.
திரௌபதி முர்மு தான் திறந்து வைக்கிறது முறை, பட் பிரைம் மினிஸ்டர் போய் ஏன் வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமான அறிக்கை.
ம்.
காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், டிஎம்கே.
திமுக, ஆம் ஆத்மி, சமாஜ்வாடி, பிஜு ஜனதாதளம் அதில் இல்லை.
ம்
அவர் ஒடிசால நவீன் பட்நாயக் மட்டும் இதில் சேர மாட்டேங்கிறாரு. மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் வந்து சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அழைப்பில் பேர் கூட இல்லை, ஜனாதிபதியோட பேர் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்
கார்கே என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி முன்னாடி ராம்நாத் கோவிந்த் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ தான் இந்த இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க புதிய நாடாளுமன்றத்துக்கு.
ம்
அப்பையும் அவரை கூப்பிடலை, இப்பயும் வந்து அவரை இப்போ ஜனாதிபதியாக இருக்க திரௌபதி முர்முவுக்கும் அழைப்பு விடுக்கலை.
ம்
அவங்க வந்து இந்த பட்டியல் பழங்குடி வாக்குகளுக்காக தான் இந்த மாதிரி ஜனாதிபதிகளை வந்து பார்த்து பார்த்து போடுறாங்களே தவிர அரசியல் காரணம் தான், வேற எந்த நல்ல நோக்கமும் கிடையாது அப்படிங்கிறதையும் கார்கே சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த அறிக்கையிலுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, ஆதிவாசி பிரசிடென்ட் குறிப்பிடுறாங்க, சொல்றாங்க, பட் அவங்களுக்கான அங்கீகாரம் எதுவுமே கொடுக்கறது கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் ஆதங்கமாக அந்த வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
பட் எதிர்கட்சிகளோட ஒற்றுமை தான் வந்து காட்டுது.
ம்.
இதுக்காக அவங்க பின் வாங்குவாங்களா?
ம்.
பின் வாங்குற மாதிரி தெரியல. ஏன்னா நெருங்கிருச்சு வேற டேட்டு.
டேட் நெருங்கிருச்சு.
சிட்னிலேருந்து வந்தோன்னே திறக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்காரு.
ஏப்பா அடிக்கல் நாட்டினாவே எதிர்ப்பு கிளம்புச்சுப்பா, நாட்ட போறேன்னு சொன்னப்பவே.
இதில் ஆ
அப்பவே பிரதமர் மோடி இதுக்கெல்லாம் அசரவே இல்லையே, அடிக்கல் நாட்டினார்ல, இப்போ அவரும் தான் வந்து திறந்து வைக்க போறாரு.
அசரலை. ஆ
இதுதான் பிஜேபி சைட்ல இருந்து மத்திய வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் வந்து எதுலடா குற்றம் கண்டுபிடிக்கலான்னு பார்த்து அப்படி குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க, இது முதல்ல தவறான போக்கு, நம்ம நாட்டிலேயே மிகப்பெரிய சொத்தை அதை வந்து நம்ம கட்டியிருக்கோம், இந்தியர்கள் எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா, 1975 நாடாளுமன்றம் இணைப்பு கட்டடத்தை திறந்து வச்சது
ம் ம் ஓஹோ. ம்
அப்ப பிரதமராக இருந்த இந்திரா காந்தி தான். அதே மாதிரிதான் 1987 நாடாளுமன்றத்துல அந்த நூலகத்து கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டினதும் அப்ப இருந்த பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தி தான். அப்ப அவங்க ஆட்சியிலாம் பண்ணிருக்காங்கல்ல, அப்ப இவர் பண்ண என்ன தப்புங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
ம் அவர் கேட்டிருக்காரா? அதுக்கப்புறம் வந்து மறுபரிசீலனை பண்ணுங்க, புறக்கணிக்காதீங்க, இந்த திறப்பு விழாக்கு வாங்கன்னு பிஜேபி தரப்புல இருந்து அழைப்பு விடுச்சிருக்காங்க.
ஆமா, இது வந்து டெமோக்ரஸிக்கே ஒரு த்ரிட்டனான ஒரு விஷயம் இது.
இன்னொன்று ம்
இவங்க டெமோக்ரஸியே வேணாம்னு நினைக்கிறாங்க பிஜேபி ஆட்கள், அதனாலதான் அதெல்லாம் வந்து பண்றாங்க.
ம் ம்
ஏன்னா இப்ப இருக்கிற பார்லிமெண்ட்லயே அந்த எந்த விதமான விவாதமும் இல்லாம அந்த விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்ட மசோதா கொண்டு வந்தவங்க தான் இவங்க. புதிய நாடாளுமன்றம் கட்டினாங்கன்னா இதோட அதிகமா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து.
ஆமாம் வைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பேக் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை இந்த முடிவுல இருந்து. இதை தாண்டி வந்து ஒரு மன்னர் ரேஞ்சுக்கு ஒரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த சோழர்களோட செங்கோலை வந்து மோடி கையில் கொடுக்க போகிறாங்களாம் அந்த திறப்பு விழாவில்.
வாய்ப்பில்லை. ம் ம்
சோழ மன்னர்கள் வந்து பயன்படுத்தின அந்த செங்கோலை கொடுக்க போகிறாங்களாம்.
ம்
1947 விடுதலை கிடைச்சதில்லை. கிடைச்சதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ்டருந்து கிடைச்சதுக்கப்புறம் அப்போ பிரதமர் ஆனார்ல, முதல் பிரதமர் நேரு, அவருக்கு வந்து இந்த செங்கோலை கொடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி நாங்கள் இப்போ திரும்ப கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அதான் புதிய இந்தியாவா?
திரும்பியும் ஒரு புதிய இந்தியாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
இப்போ அந்த செங்கோலை என்ன பண்ண போறாங்கன்னா சபாநாயகரோட இருக்கை பக்கத்துல நிறுவ போறாங்களாம்.
ம்
அங்க அப்படியே இருக்க போகுது அந்த செங்கோல்.
சரி, பிரசிடென்ட் வந்து இந்த ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வர மாதிரி இருக்கு. இந்த கிண்டியில் ரிப்பன் கட் பண்ணி மருத்துவமனை திறந்து வைக்கிறதுக்காக அவங்க வருவாங்களா மாட்டாங்களா அப்போ?
ம் ஆமா, அதுதான். அதை விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ம்
ஏதோ வெளிநாட்டு பயணம்லாம் இருக்கு அப்படின்னும் சொல்றாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரல. ஆனா இங்கே உள்ள அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை கேட்கும்போது அவங்க வர்றது ரொம்ப சந்தேகம்தான், வரமாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்து வெளிநாட்டு பயணம் இருக்குன்னு சொல்றாங்கன்ட்டு.
சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து சிங்கப்பூரில் அப்படியே கோட்டு சூட்லாம் வந்து போட்டுட்டு முதலீடுகளை ஈர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அங்கே முதலாளிகள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் போகிறப்ப என்ன சொல்லிட்டு போனார்னா, அமைச்சர் பெருமக்கள்கிட்ட நிறையா மாவட்டங்களுக்கு நான் பொறுப்பாளராக போட்டிருக்கேன், அந்த மாவட்டங்களுக்கு என்ன தேவையோ உடனே நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க, அந்த மாவட்டத்தில் என்ன சிக்கலான உங்களே தான் கூப்பிட்டு கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் போயிருக்காரு.
ம்
சில அமைச்சர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஓகே தலைவா நாங்கள் பார்த்துக்கிறோம் தலைவான்னு சொல்லிட்டு டேரெக்டாக நேற்று வந்து ஐபிஎல்
ஓகே. சேப்பாக்கத்துக்கு போயிட்டாங்க.
பார்க்க போயிருக்காங்க.
ஆ.
அது எம்பி கதிரானந்தெல்லாம் இருக்காருல்ல, 5 ரூபா விசில் வாங்கி வச்சுட்டு அடிக்கிற காட்சிகள்லாம் பார்க்குறப்ப
ம். பார்லிமெண்ட்லேயே அவருக்கு அட்டண்டன்ஸ் அவ்வளோ இருக்காது. மேட்சுக்கெல்லாம் கரெக்டாக போயிடுறாரு.
இவ்வளோ குஷியா மேட்ச் அட்டன் பண்றாரு. அதே குஷியில பார்லிமெண்ட்ல போய் மக்கள் பிரச்சனை பேசினா நல்லா இருக்கும்ல.
ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
துரைமுருகன் பக்கத்துல இருக்க அமைச்சர்லாம் பார்த்தியா இல்லையா?
பொன்முடி எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. ம்.
ஆமா.
ம்.
சரி, அந்த எந்தெந்த மாவட்டங்களுக்கு அமைச்சரை பொறுப்பாக போட்டிருக்காங்கிறத நான் வந்து படிக்கிறேன்.
ஓகே.
கிருஷ்ணகிரியில பொறுப்பாளராக இருந்தவர் காந்தி, சொன்னோம்ல டேடி, வினோத்தோட அப்பா காந்தி வந்து அங்க என்ன சொல்றாங்கன்னா, காந்திக்கு பெரிய ஸ்கெட்ச் இருக்கான், நாசர் தூக்குனாங்கல்ல, அடுத்த ஸ்கெட்ச் காந்திக்குன்னு சொல்றாங்க.
ம். ஆமாம். அப்பா. ம். ம். ம்ஹ்ம்.
அப்ப மகனால வரப்போதாங்க.
ஓ! அவரு ஆஹா.
நாசரே முதல்வர் வந்து ஃபாரின் கிளம்புறப்ப அப்படியே பாவமா வருவார், ஸ்டாலின் தட்டி கொடுப்பாரு, ஆ ஓகே அப்படின்னு.
ஆமா. கேட்டாராம் வழி அனுப்புக்கு வரலாமா தலைவரேன்ட்டு. வாங்க அப்படின்னோனே போய் பார்த்துருக்காரு.
ஆமா சரி, வந்து இப்ப திருவள்ளூருக்கு வந்து காந்தி, அதே மாதிரி திருவாரூர்ல இருந்து கிருஷ்ணகிரிக்கு மாத்திராங்க சக்கரபாணியை.
ம்.
மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ரெண்டையும் பார்த்துட்டு இருந்தாரு மெய்யநாதன். இப்ப மயிலாடுதுறை மட்டும் பார்க்க போறாரு. நாகப்பட்டினத்துக்கு ரகுபதி, சேலத்துக்கு கே ஏ நேரு, தேனிக்கு வந்து ஐ பெரியசாமி, திருப்பத்தூர் கள்ளக்குறிச்சிக்கு ஏவா வேலு, தருமபுரிக்கு வந்து MRK Panneerselvam, தென்காசிக்கு வந்து KKSSR Ramachandran, ராமநாதபுரத்துக்கு தங்கம் தென்னரசு, கோவைக்கு வந்து செந்தில் பாலாஜி, பெரம்பலூருக்கு எஸ் எஸ் சிவசங்கர், தஞ்சாவூருக்கு வந்து தாமோ அன்பரசன், இந்த மாதிரி பல இடங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. பட் இவரோட பேர் அடிப்படுறதே இல்லை பாத்தியா, PTR அமைச்சர் பொறுப்புலேருந்து மாத்துனாங்க.
ம். யாரு? ஆமா.
அதுக்கு பிறகு லைட்டாக ஒதுக்குறாங்களோங்கிற எண்ணம் திமுக காரங்களுக்கே இருக்கு. முக்கியமாக மதுரை மாவட்டத்தில் இருக்கிற சில திமுக காரங்களுக்கே இருக்கும் அந்த இது.
ம்.
ஆமாம், அதே மாதிரி இந்த சாதனை பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, திருவொற்றியூர் சாதனை பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காரு ஆற்காடு வீராசாமியுடைய மகன் கலாநிதி.
ம். ஆமா. ம். ம். ம்.
அங்கே கலாநிதி வந்து பேசிக்கிட்டு இருக்கப்போ 6 மாத குழந்தை, ஒரு குழந்தை எடுத்துட்டு வந்துருக்காங்க ஒரு தாய், என் குழந்தைக்கு பேர் வைங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆஹா. ம்.
உடனே வந்து உதயநிதி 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 பேர் வச்சிருக்காரு.
உதயநிதின்னு பேர் வச்சிருக்காரா?
ஓகே, பேர் வைக்கலாம், பட் 6 மாசம் வரைக்கும் பேர் வைப்பாங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே. ம். இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல மரூர் ராஜா அப்படிங்கிறவர் வந்து கைது பண்ணியிருக்காங்கல்ல, அவர் வந்து பாமகல இருந்தா திமுகவுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இருக்கார்ல, அவர் பேசியிருந்தாரு.
ம் ம்
பாமகவோட நெருங்கிய தொடர்புல இருக்கவருங்கிற மாதிரி அவர் பேசியிருந்ததுனால திண்டிவனம் பகுதியில் அவர் ஒரு கூட்டம் நடத்திட்டு இருந்தாரு செஞ்சி மஸ்தான். அந்த கூட்டம் நடக்க போற மண்டபத்துக்கு வெளியே வந்து பாமகவினர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க திண்டிவனத்துல.
ம்
அவங்களெல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும் செஞ்சி மஸ்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அவரும் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு.
ம்.
நான் யார் மனசையும் புண்படுத்தணும்லாம் பேசலை, எதோ என் மனசுல தான் நான் பேசிட்டேன்.
ம்.
ராமதாஸ் மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு, யாராவது மனசு புண்பட்டுருச்சுன்னா வருத்தம், இதோட அந்த பஞ்சாயத்தை விட்டுருங்க, நானும் ஒரு அமைச்சராக இருக்கேன், ஆபத்து வந்துட போகுது, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கலாம், டாட் டாட்னு சொல்லிட்டு சரண் அடைஞ்சிட்டாவில மஸ்தான்.
ம். <laughs> அப்படின்னு அவரு. அதே மாதிரி இந்த கள்ளச்சாராய விவகாரம் பற்றி பேசும்போது செங்கல்பட்டு விழுப்புரத்துலலாம் நிறைய பேரை பிடிச்சாங்கல்ல, செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்திலையும் சில சோதனைகள்லாம் நடத்தியிருக்காங்க.
ம்
இந்த சோதனைகளில் போலீஸார் நடத்தும் போது என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அங்கே உள்ள 71 டாஸ்மாக் பார்களுக்கு லைசன்ஸே இல்லையாம்.
ம் ம்
அதை இப்போ தான் கண்டுபிடிச்சி அதுக்கெல்லாம் சீல் வச்சுருக்காங்க.
ஓ ஓ, இப்போ 2 வருஷமா ஜாலியாக நடத்திட்டு இருந்திருக்காங்க.
எல்லாம் நடந்துட்டு லைசன்ஸே இல்லாம பார் ஓட்டிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, தயவு செஞ்சு இப்போ எல்லா மாவட்டங்கள்லையும் எடுங்க. எடுத்தா அப்பதான் தெரியும் எவ்வளோ பேர் வந்து இல்லீகலா பார் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
ம். அதுதான் செந்தில் பாலாஜி வந்து நேத்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. கலால் துறை அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து இந்த மது விற்பனையை வந்து நம்ம கண்காணிக்கணும் அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காராம்.
அப்பா
இனிமே கண்காணிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சிட்டா சொல்லிட்டாலும் இப்போ சொன்னா அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க தான் உங்க பேரை சொல்லிட்டு எல்லாம் பண்றாங்க, அப்போ அதை மட்டும் கண்டுக்காதீங்கன்னு சொல்லுவாரா மினிஸ்டர்?
ஆ. ஆ. அதுதான் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. வீடியோலாம் வேற சுத்திக்கிட்டு இருக்கு எல்லா பக்கமும்.
ஆமா, நிறைய பக்கம் இருக்கு. இன்னும் 10 ரூபா வாங்கிட்டு தான் இருக்காங்களாம்.
ம்.
ஆனா அமைச்சருக்கு தெரியாதான், பைக்ல போலாம் வாங்கினாலும் அமைச்சர் வந்து வர மாட்டாரு.
ம். ம்.
சரி, இந்த வஉசி ஸ்மார்ட் சிட்டி 15 கோடி விழுந்துச்சு அரை மணி நேரம் மழைக்கு.
வரமாட்டேங்கிறாரு. ம். ம். நெல்லையில வந்து ஆமா. ஆமா. அந்த மைதானத்தெல்லாம் வந்து ஆய்வு பண்ணிட்டு, நாமக்கலை சேர்ந்த ஜிவி அப்படிங்கிற கட்டுமான நிறுவனம் தான் அத கட்டியிருக்காங்க. அந்த ஒப்பந்ததாரரே வந்து இத பத்தி விளக்கம் குடுக்கணும். மாநகராட்சியில வந்து விளக்கம் குடுக்கணும். அது மட்டும் இல்லாம இத அவங்க சொந்த செலவுல வந்து சரி செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த மாநகராட்சி அதிகாரிலாம் ஆய்வு பண்ணியிருப்பாங்களே போய் போய், அவங்ககிட்ட யார் விளக்கம் கேட்கறது?
ம். ஆமா. அதானே. இவங்க ஒப்பந்ததாரர் கட்டிட்டாரு. ஓகே. அதுக்கப்புறம் இவங்க போய் எல்லாம் பார்த்து சரியா இருக்கா? குவாலிட்டி டெஸ்ட்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல.
பல டிபார்ட்மெண்ட் இருக்குப்பா இதுக்கே அரசாங்கத்துல, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணணும்பா.
ஆ. ம்.
அந்த லட்சணத்துல அரசாங்க அதிகாரிகள் செக் பண்ணியிருக்காங்க அந்த பில்டிங்கை.
ம்ஹ்ம்.
யாராவது உள்ள போயிருந்தா என்ன ஆயிருக்கும், எவ்வளவு பெரிய விபத்தா மாறி இருக்கும் அது.
ம்.
இப்படி வந்து ஸ்மார்ட் சிட்டி கட்டுறீங்க நீங்க மக்கள் பணத்தை எடுத்து, கோடி கோடி 1000 கோடி ப்ராஜெக்ட் தான் திருநெல்வேலியில மட்டும்.
ஆமா. ம். ம்.
இந்த பணத்தை பத்தி பேசுறப்ப பூல் பாண்டின்னு ஒருத்தர், மதுரையை வந்து சேர்ந்தவர், யாசகர் இவர்.
ம். ஓகே. ஓகே.
கொரோனா காலத்துலேருந்து தெரியும் நம்ம நேயர்களுக்கு எல்லாமே.
ம், ம், ம்.
அடிக்கடி மதுரை மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் 10,000 கொடுப்பாப்புல.
ம்.
10,000 கொடுத்து கொடுத்து இது வரைக்கும் எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காரு அவரு?
எவ்வளோ குடுத்துருக்காரு?
கெஸ் பண்ணு. 2010லேருந்து யாசகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தன்னுடைய செலவுக்கு மீறி அதிகமாக பணம் இருந்துச்சுன்னா உடனே அரசாங்கத்திட்ட கொடுத்துருவாரு, சொசைட்டி ஏதாவது செய்யணும், ஏன் பங்கு இருக்கணும்ன்ட்டு.
ஓகே. ம்.
2010லேருந்து 2023 வரைக்கும் எவ்வளோ இருக்கும் கெஸ் பண்ணு.
ஒரு 5,00,000?
அதோட இன்னொரு ஜீரோ ஆட் பண்ணிக்கோ. 50 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு கவர்மெண்ட் இது வரைக்கும். ஒரு யாசகரே வந்து 50 லட்ச ரூபா பணத்தை கவர்மெண்ட் கொடுத்துருக்காரு.
50,00,000? ம். ம்.
அந்த பணத்தை வாங்கிட்டு போய் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வாயில் அடிச்சு வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க.
<laughs> ஆமா. அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவர் சொல்லியிருக்காரு, இப்ப திருவள்ளூர் கலெக்டர்கிட்ட கடைசியா 10,000 கொடுத்துட்டாரு.
ம். ம்.
கொடுத்ததுக்கு மேல நான் கொடுக்க போறது கிடையாது, ஏன்னா எனக்கே உடம்பு சரியில்லை, நான் போய் ஆசிரமத்துல சேர போறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருக்காரு அவரு கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து.
ம். ஓ! ஆமா. ஆமா. ஆ.
50 லட்ச ரூபா அப்படி பார்த்தா ஒரு மாசத்துக்கு அவர் வந்து 3,80,000 ரூபா சராசரியா ஒரு வருஷத்துக்கு யாசகம் பெற்று வாங்கியிருக்காரு.
ஒரு வருஷத்துக்கு. ம். 3,00,000 ம்.
தாம்பரம் சென்னைக்குள்ள வரணும்னாலே தாம்பரத்துக்கு தான் வந்து வர முடியும்.
ம்.
அந்த பேருந்து நிலையம் தான் தாண்டி தான் வரணும்.
ஆமா. ஆ.
அதேமாதிரி மிக முக்கியமான பேருந்து நிலையம்னா வந்து கோயம்பேடு பேருந்து நிலையம் தான்.
ஆ.
இப்போ நேற்று தான் நம்ம சோழ சொன்னோம், கிளாம்பாக்கம் சென்னைக்கு மிக அருகில் இருக்கிற அந்த கிளாம்பாக்கத்துல தான் இவங்களுக்கு
ம். மிக மிக அருகில். <laughs>
வெளியூர் போகணும்னா அங்கே தான் பஸ் கிளம்ப போகணும். ஆனால் ஆட்சியாளர்கள் என்ன சொன்னாங்க, இப்போ அமைச்சர்கள் ஆய்வு செஞ்சு என்ன சொன்னாங்க, நிறைய குறைபாடுகள் இருக்கு, அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது என்ன சரியா கொண்டு வந்திருக்காங்க அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
ம். ஆ.
நேற்று கோயம்புலேயே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு.
ஆஹா, என்னாச்சு?
அங்கே பஸ்ஸே வரலையாம்.
ஓ!
பொதுமக்கள் ஒரு 3000 பேர் நின்றுருக்காங்க.
ம்.
பஸ் வரலன்னா மிட் நைட்லாம் சொல்லலை, 8:30 மணிக்கே பஸ் வரலையாங்க.
பஸ் வரலையா?
ஆமாம், யார் யாரெல்லாம் முன்பதிவு செஞ்சுருக்கீங்களோ அவங்க மட்டும் பஸ்ஸில் இருக்குன்னு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி பஸ் மட்டும் தான் வந்திருக்காங்க.
ஓகே.
மக்கள்லாம் 8:30 நின்று கொந்தளிச்சு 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 12 மணி வரைக்கும் பஸ் வரலையாம்.
ம்.
கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து பொங்கி எழுந்து அங்கேயே வந்து பஸ்ஸெல்லாம் அப்படியே வந்து சிறை பிடிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
நேர கட்டுப்பாட்டாளர் அங்கே ஸ்பாட்டுக்கு வரல, போக்குவரத்து ஊழியர்கள் அங்கே ஸ்பாட்டுக்கு வரல, பஸ்லாம் நிப்பாட்டினோடனே எல்லாம் வரிசையாக வந்துருக்காங்க.
ம்.
எங்களுக்கு எங்கே பஸ்ஸுன்னு உடனே இருங்க சரி பண்ணி கொடுத்துட்றோம் சரி பண்ணி கொடுத்துட்றோம்னு கடைசியில் கெஞ்சி கூத்தாடி அதிகாலையில் தான் சரி பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க.
ஓ!
ஒரு 3000 பேர் ஒரு பஸ் ரெடி பண்ண முடியல இந்த அரசாங்கத்தினால.
ம்.
அது வந்து முதியோர்கள் இருந்திருக்காங்க, குழந்தைகள் இருந்திருக்காங்க, கர்ப்பிணிகள் இருந்திருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் இருந்திருக்காங்க.
ம்.
எவ்வளோ நேரம் அந்த பேருந்து நிலையத்தில் இருக்க முடியும்? ஒரு கக்கூஸ் வசதி கூட கிடையாது அந்த பேருந்து நிலையத்தில்.
ம். ம்.
இப்பெல்லாம் நாத்தடிச்சு போய் கிடக்குது அங்கே.
ஆமா. கோயம்பேட்ல இந்த
இவங்க பக்கத்து ஆட்சி முன்னாடி ஆட்சி சரியில்லைன்னு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
போக்குவரத்து அமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? இது வந்து திருவிழா டைமு, ஒரு வெக்கேஷன் டைம் இது.
ஆமா. ஆமா. கல்யாணம்லாம் இருக்கு. நெறைய பேர் ஊருக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் தாண்டி அவசரங்கிறப்ப முன்பதிவு செஞ்சால் போக முடியும். திடீர்னு அவசரம் எமர்ஜென்சினா அப்போ தானே போக முடியும்.
ம். ம்.
அங்கே இருக்கிற அரசாங்க ஊழியர்களும் மெத்தனமாக வந்து நீங்கள் ஏன் ப்ரைவேட்டில் பண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் பண்ணி போக அவங்களுக்கு தெரியாதா? அதை சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆள் நீங்கள் உட்காந்துருக்கணுமா?
ம். ம். அதுக்கு ஒரு அரசாங்க அதிகாரிய வேற போட்டு வச்சிருக்காங்க போல.
ஆமாம், இதெல்லாம் கேட்குறப்ப இரிட்டேட் ஆகுது நமக்கு.
பிரைவேட்ல ஆமா. போக்குவரத்து துறையில இந்த மாரி குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு குளறுபடி நடந்திருக்கு.
போக்குவரத்து அமைச்சர் யாரு?
சிவசங்கர்.
வடிவேலு சொன்னதான் ஞாபகம் வருது.
இந்த சூனா பானா ஃபோட்டோ ஃபோன போட்டு ஒரு ஆட்டு ஆட்டுனா தான் பாருல அப்படிங்கிற மாரி.
ஒரு சூடா போலாம் அப்படின்னு இருக்கா அந்த போக்குவரத்து துறை அமைச்சர்லாம் எல்லாம் வரும். மிஸ்டர் சிவசங்கர் நிச்சயம் இந்த செய்தி உங்களுக்கு வரும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கோயம்பேட்டில் மக்கள்லாம் பாவம்.
ஆமா. கோயம்பேடுல கொஞ்சம் நெறைய பிரச்சனை இருக்கு பாத்துக்குங்க. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு குளறுபடியும் நடந்திருக்கு.
ம்
இந்த ரூ. 2000 நோட்டு மாத்துறதுக்கு பொதுவா கூட்டமே வரல.
ம்
வந்து அந்த 4 பேர்ட்டயும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அங்க உள்ள அதிகாரிகள். என்ன ஆயிடுச்சுன்னா
4 பேர் என்ன பிரச்சனை? அதான் 10 நோட்டு தானே கொண்டு போயிருப்பாங்க அங்க.
10 நோட்டு கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, எந்த ஆவணமும் வேணான்னாங்கல்ல. ஆனா ஆர்பிஐல அதுல உள்ள ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்களாம்.
ம் ம்
முன்னாடி இந்த மாதிரி நோட்டு மாத்தும்போது ஒரு ரூல் கொண்டு வந்திருந்தாங்களாம்.
ம்
அது என்ன ரூல்னா, நீங்க கேஒய்சி நோ your customer அப்படிங்கிற அடிப்படையில நீங்க அவங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆதார் கார்டோ ஒரு ஏதோ ஒரு விஷயம், அந்த லைசன்ஸோ டிரைவிங் லைசன்ஸோ இந்த மாதிரி ஒரு அடையாள அட்டை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்களாம். இவங்க வந்து அடையாள அட்டை தேவையில்லைன்னு போயிருக்காங்க. எல்லாரும் எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் போயிருக்காங்க.
ம்
நீங்கள் கொடுத்தாதான் மாற்றுவோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதனால பாருங்க, ஆர்பிஐ சொன்னது ஒன்று இருக்குது, இங்கே வந்தால் வேற மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் அந்த போன 4 பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. இப்போவே சில ஊரில் ரூ. 2000 வாங்க மாட்டேங்கிறாங்களாமே.
பஞ்சாயத்து போன ஊப்பி என்ன ஆயிடுச்சு.
ம்.
ஒருத்தர் போயிருக்காப்புல ஸ்டைலாக பெட்ரோல் போடுங்கன்ட்டுருக்காரு.
ம்.
அப்படியே வண்டி ஃபுல்லாக பெட்ரோல் போட்டிருக்காரு, ஃபுல் டேங்க்கு.
ம். ஓகே.
2000 எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
ஐயோ 2000 நான் வாங்க மாட்டேன்னு சரி இருந்த பெட்ரோல்னு எடுத்துக்கோன்ட்டு இருக்காப்புல.
யூபியில் ஜி தானே சொல்கிறாரு, யூபியில் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்னங்க நீங்கள்?
அப்புறம் ஸ்ட்ரா போட்டு ஃபுல்லாக பெட்ரோலை உறிஞ்சிருக்காங்க அங்கே இருந்த ஊழியர்கள். அவர் போனவர் கெத்தா நின்றுருக்காரு.
அப்படியா?
எங்கிட்ட 2000 தான் இருக்கே, வேணா பெட்ரோல் எடுத்துக்கலாம்ட்டாப்ல அவரு.
ஓ அப்படின்னு சொல்லியிருக்காரா? சரி, நமக்கு 2000 ரூபாயை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த 10 ரூபா காயினை வாங்க மாட்டேங்கிறாங்களே நம்ம ஊர்ல.
ஆமா ஆமா, அது பெரும் பிரச்சனையா இருக்குப்பா இங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது அது மட்டும் தானே.
ம். ஆமா, அதையும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
2000 ரூபாலாம் யாரு பார்த்தா கண்ணில் இங்க. பென் ஸ்டோக்ஸ் அட் ஏர்போர்ட், ஒரு கோடியா இவனுங்கிட்ட 15 கோடி வாங்கியாச்சுப்பா.
எல்லாம் 2000 ரூபா நோட்டா இருக்கே அப்படின்ட்டு அவர் வந்து 16 கோடிக்கு ஏலம் எடுத்தாங்க, அவர் விளையாடவே இல்லை.
ஆமா, சிஎஸ்கே டீம்ல விளையாடுத்தாங்க, விளையாடவே இல்லையா கடைசி வரைக்கும் அவரு.
ம்.
IPL 2023 இறுதிப் போட்டியில் நுழைந்தது சிஎஸ்கே.
இங்கே எல்லாரும் 10 தடவை பிளே ஆஃப் போனதுக்கே பெருசாக கொண்டாடிட்டு இருக்கும்போது
ஒருத்தன் 10 தடவை ஃபைனல்ஸ்லேயே தன்னோட கால் தடத்தை பதிச்சிட்டான். இவனுங்க வரிசையா போனதை பார்த்தா நெகரா உணர்ச்சி வசப்பட்டு பேட்டிங்க்கும் டிப்ஸ் எதுவும் கொடுத்துருக்கான் போல.
நெக்ரா குஜராத்தோட பயிற்சியாளர், அவர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆஹா, ஆமா, அடுத்து சொல்லு.
Nehra telling boundary fielder what to bowl next over. Tushar Deshpande, அண்ணா நான் சிஎஸ்கே பிளேயர்ண்ணா, என்னை விட்டுருண்ணா.
விருது பிரதமர் மோடி கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட செங்கோல் கொடுக்க போறாங்க. அதுவும் சோழர்கள் பயன்படுத்தின ஒரு செங்கோலா.
ஆமாம், பொன்னியின் செல்வன் பயன்படுத்தினதா?
பொன்னியின் செல்வன் ரசிகர்கள்லாம் இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தன்.
ஜெயம் ரவி ஃபேனா நீங்க?
ஏய்,
சரி ஓகே, சொல்லுங்க விருது என்ன? அதனால சோழர்னே விருது கொடுக்க போறீங்களா?
சோழர்னாலே ஒரு கம்பீரம், ஒரு பெருமை.
அப்போ பாண்டியர்கள்லாம் என்ன தக்காளி தொக்கா? சோழரை மட்டும் பிரதமர் கொடுக்குறாங்க, அவர் பாண்டிய நாட்டுக்கும் சேர்த்து தானே இருக்காரு.
என்னது? ஆமா இருக்காரு. நீ பாண்டி நாடா?
ஆமா, மதுரை பக்கம்.
நாங்கெல்லாம் சோழ நாடு, வச்சுக்காத, சீவிடுவோம்.
சரி சரி, விருதை சொல்லுங்க.
சீவனை பார்த்தே இல்லையா பொன்னியின் செல்வன் படத்திலேயே?
எங்க சீவனிங்க? யாத்திசை பார்த்தீங்களா இல்லையா? சரி
கார்த்திகை நான் பார்க்கல. சரி விருதுக்கு வருவோம், நம்ம சண்டையை முடிச்சுட்டு வச்சுப்போம்.
சரி. ஆமா,
ராஜராஜ சோழன் விருதை கொடுத்துடலாம் அவருக்கு.
ராஜராஜ சோழன் இதுக்குதான்.
இல்லப்பா, பெருமையா இல்லப்பா, அந்த பாட்டுல வரும்ல ராஜராஜ சோழன் நான்ட்டு, அந்த மாதிரி அவரே ஒரு ஃபீல் பண்ணிக்கிறாரு. ஏன்னா சிட்னில அவ்வளோ கூட்டம், நீங்களாம் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் சொல்ல, ஆமா நான் பாஸ் தானே வச்சு எங்க பெருமையா பேச, அதே மூட்ல வேற வருவாப்புல இப்ப இந்தியாவுக்கு வந்து.
ம். ஆமா, வந்தோடனே ஒரு செங்கோலை கொடுத்தோன்னே ராஜாவாவே நின்றுவாரே.
அதுக்காக தான் அப்படி கனெக்ட் பண்றேன் நானு.
ஓ, நீங்க சோழ நாட்டுல இருக்கவங்களாம் உங்களை தேடி வர போறாங்க, ராஜராஜ சோழன் நான்.
நீ உடனே என்ன நினைச்ச உடனே இப்படி புரிஞ்சிடக்கூடாது.
ஓகே.
ஓகே, சிறப்பு.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.